அன்பர்களுக்கு வணக்கம். இந்த அஷ்டலட்சுமியை பார்க்கணுன்னா நம்ம கோயம்பேட்டில் இருக்க வைகுண்ட பெருமாள் திருக்கோயிலுக்கு தாங்க போகணும். அங்கே தாயாரை சந்நிதியை சுற்றி இந்த அஷ்டலட்சுமியை டிஜிட்டல் போர்டில் வச்சுருக்காங்கங்க. ரொம்ப அழகாக அருமையாக இருக்குது. நிச்சயம் போய் பார்த்துட்டு வாங்க. இந்த லக்ஷ்மி, இந்த அஷ்டலக்ஷ்மியும் நமக்கு எல்லா வரமும் தந்தருளுவாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. அதே மாதிரி அந்த மந்திரங்களையும் அப்படியே அங்கே ப்ளே பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது. நிச்சயம் அனைவரும் அந்த கோயிலில் போய் இதை பார்த்துட்டு வரணுங்க. சுவாமியோட பரிபூர்ண அருள் நம்ம எல்லோருக்கும் கிடைக்கணும். வைகுண்டவாச பெருமாள் நின்ற கோலத்தில் அருள் பாலிக்கும் திருக்கோயில். கோயில் ரொம்ப ஸ்பேஷியஸாக இருக்குது. பக்கத்துலேயே குறுங்காலீஸ்வரர் திருக்கோயில் இருக்குது. லவகுசனோட அருமையை சொல்லும் திருக்கோயிலுங்க இது. குறுங்காலீஸ்வரர் கோயிலுக்கு எதிர்த்தாப்புல 16 கால் மண்டபம் இருக்குது. ஒவ்வொரு தூணும் ஒவ்வொரு கதை சொல்லுது. ஒவ்வொரு தூண்லேயும் அத்தனை சிலைகள் இருக்குது. அற்புதமாக இருக்குது, தத்ரூபமாக இருக்குது. நீங்கள் வைகுண்டவாச பெருமாள் கோயில் போனீங்கன்னா பக்கத்தில் இருக்க குறுங்காலீஸ்வரர் கோயில் போயிட்டு அந்த 16 கால் மண்டபமும் பாருங்கள். பக்கத்துலேயே ஒரு ஆஞ்சநேயர் சன்னதி இருக்குது. அந்த கோயிலும் பார்த்துட்டு வாங்க. மிக மிக அற்புதமான திருக்கோயில்கள் இது. அவ்வளோ பாஷான கோயம்பேட்டில் இவ்வளோ அமைதியான இடமான்னு பாருங்கள். நீங்கள் குறுங்காலீஸ்வரர் கோயில் போனீங்கன்னா வைகுண்டவாச பெருமாள் கோயில் போயிட்டு வாங்க. இல்லை பெருமாள் கோயில் போனீங்கன்னா பக்கத்துலேயே இருக்க சிவபெருமான் கோயில் போய் பார்த்துட்டு வாங்க. ரெண்டுமே பழைய நாள் கோயில், ரொம்ப அற்புதமான திருக்கோயில். ரெண்டு கோயிலையும் பார்த்துட்டு நம்ம வர்றதுக்கு எப்படியும் நமக்கு ஒரு 2 to 3 hours ஆகும். நன்றி, வணக்கம்.